ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஓம் நம சிவாய. நம்ம பார்த்துட்டு வர்றது srilinga புராணம். போன இதை தாருகாவனத்தில் திகம்பர சன்னியாசியாக நம்ம சிவபெருமான் வந்ததையும் அது உத உதாசீனப்படுத்தின முனிவர்களும் அவர்கள் இட்ட சாபமும் பலிக்காமல் போனதை பற்றியும் அதை பற்றி பிரம்மன் கூறிய ஒரு வர கதை தான் சொல்ல பா போகிறோம். ஈசனிடம் பக்தி உள்ளவன் அதிதியாக வருவனை எல்லாம் ஈசனாகவே நினைத்து உபசரிக்க வேண்டும் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிரம்மன் வந்து ஒரு வர கதையை சொல்கிறாரு. சுத சுதரிசன் வரலாறு. உத்தம குலத்தில் பிறந்த அந்தணன் சுதரிசனும் கற்பில் சிறந்த அவர் மனைவியும் அன்றான த இல்லத்துக்கு வர அனைத்து அதிதிகளுக்கும் மனம் கோணாமல் மகிழ்விச்சு உணவச்சு வர வராங்க. ஒரு ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு அதிதியும் வந்தார். அவருக்கு எல்லா வகையிலையும் உணவெல்லாம் அழைச்சிட்டு இடையில ஒரு அவசர வேலையாக வந்ததால் சுதரிசன் வந்து வெளில போகிறான். அப்போ அதிதி மனம் கோணாமல் அவரை உபசரிக்குமாறு மனைவிடம் சொல்லிட்டு போகிறான். உணவருந்திய அதிதியிடம் அவளிடம் தனக்கு உடல் சுகம் அளிக்கும்படி அந்த அதிதி கேட்கிறாரு. அவள் பதபதித்து விட்டால் கற்புக்கு பங்கம் வரும் அல்லது அதிதிக்கு உபச்சார குறைவு ஏற்படும் எண்ணி செய்வதறியாமல் தவித்து கொண்டிருக்கும் போது சுதரிசன் வந்து வீடு திரும்புகிறான். அதிதிக்கு எல்லா சௌகரியமும் கிடைத்ததா, பூரண திருப்தியான்னு கேட்க பதபதித்திருக்க மனைவியை பார்க்கிறான். அந்தனர் மனைவி அறுசுவை உடையோடு உடலுக்கு சுகம் அளித்து திருப்தி கொடுத்தார் என்று கூறினார். அப்போது அந்தணன் சினமோ வெறுப்போ கொள்ளாமல் தன் மனைவியை அவர் அனுபவித்து விட்டதால் அவள் அதிதி அதிதியின் சொத்து என்று கூறி அவளை உடனே அழைத்து செல்லுமாறு சொல்றான். அப்போது அங்கு அதிதி மறந்து விட்டார். அங்கே அவர்களுக்கு சிவபெருமான் காட்சி தந்து தான் அவள் மனைவியை தீண்டவும் இல்லை, அவள் கற்புக்கரசி புனிதமானவள், பிறவி பெருந்துயரினில் நீங்கள் இருவரும் ஈடுபட்டு விடுபட்டு என்னிடம் வந்து சேர்வீராக என்று அருள்பாலிக்கிறார். இவ்வாறு அதிதி பூஜையின் மேன்மையை பிரம்மன் தாருகாவனத்து முனிவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். மேலும் அம்முனிவர்கள் இறைவன் திருவடிகளை சரண் புக அவரை வழிபடின் அவர் அருளால் முனிவர்களின் துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. அடுத்து பிரம்மன் அவர்களுக்கு துறவின் தன்மையையும் எடுத்து கூறியதோடு துறவிகள் மட்டுமின்றி மற்றொருவரும் ஈசன் பேரருளுக்கு பாத்திரமானவர்களே தாம் செய்யும் கர்மாக்களை அந்த பெருமானுக்கே அர்ப்பணித்து அனைத்திலும் ஈசனை காண்பவர் முக்தி அடைவார் என்கிறார் பிரம்மதேவர். ஓம் நம சிவாய. அடுத்த ஒரு பதிவில் காலனை வென்ற சுவேதன் வரலாறு பார்க்கலாம்.